ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு வரலாறு குடித்தலைமையில் இருந்து பேரரசு வரை அந்த பாடத்தில் உள்ள அடுத்த பத்து கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், இந்திய தேசிய சின்னம் அசோகரின் டேஸ் கல்வெட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. பதினொன்றாம் பாறை கல்வெட்டு, கிர்னார் கல்வெட்டு, சாரநாத் ஒற்றை தூண் கல்வெட்டு, இரண்டாம் தூண் கல்வெட்டு. ஸோ நமது இந்திய தேசிய சின்னம் இருக்குல்ல, அது வந்து அசோகருடைய சாரநாட்டில் இருக்கக்கூடிய ஒற்றை தூண் கல்வெட்டு அதுலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த ஒற்றை தூண் கல்வெட்டுடைய சிகர பகுதி, அந்த கல்வெட்டுடைய டாப்ல இருந்து தான் நம்ம இந்திய தேசிய சின்னத்தை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ சிங்கமுக தூண் கல்வெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டாப்பில் வந்து என்னது இருக்கும், நம்ம இந்திய தேசிய சின்னத்தில் சிங்கங்கள் தானே இருக்கும், நான்முக சிங்கங்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ அதனால் சிங்கமுக தூண் கல்வெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் அந்த இந்த இந்திய தேசிய சின்னத்தில் எந்தெந்த விலங்குகள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கம், யானை, காளை, குதிரை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம இந்திய தேசிய கொடி இருக்குல்ல, அதில் மையத்தில் உள்ள அந்த சக்கரம் இருக்குல்ல, அதுவும் இந்த கல்வெட்டுலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. இதை வந்து அசோகரின் தர்ம சக்கரம்னு சொல்லுவாங்க. இருபத்தி நாலு ஆரக்கால் இருக்கும். ஸோ அதுவும் இந்த கல்வெட்டுலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. அப்புறம் இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், அசோகர் தன் மகன் மகிந்தாவையும் மகள் சங்கமித்ராவையும் பௌத்தத்தை பரப்ப எங்கு அனுப்பினார்? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எகிப்து, மேற்கு ஆசியா, சீனா, இலங்கை. ஸோ அசோகர் வந்து கலிங்க போருக்கு பின்னாடி வந்து பௌத்த சமயத்தை வந்து தழுவியிருப்பார். அதுக்கு முன்னாடி வர சமணத்தை வந்து ஃபா ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பார். ஸோ இப்போ கலிங்க போருக்கு அப்புறம் பௌத்தத்திற்கு மாறியிருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பார், உலகத்தில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் பௌத்த மதத்தை பரப்பதுக்கு வந்து நிறைய முயற்சிகள் மேற்கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய நிர்வாகத்தில் வந்து தர்ம மகா மாத்திரர்கள் அப்படின்னு ஒரு புதிய அதிகாரிகளை நியமனம் செஞ்சுருப்பாங்க. அவங்களுடைய வேலை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பேரரசு ஃபுல்லும் இந்த தர்ம மத புத்த மதத்தை வந்து பரப்பது தான் அவங்களுடைய வேலையாக இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி தான் அவருடைய மகன் மகிந்தாவையும் மகள் சங்கமித்ராவையும் பௌத்தத்தை பரப்பதுக்காண்டி இலங்கைக்கு அனுப்பியிருப்பார். அப்புறம் இருபத்தி மூணாவது கொஸ்டின், அசோகரின் பேராணைகள் மொத்தம் எத்தனை? முப்பது, முப்பத்தி மூணு, பதினாறு, பதினாலு. ஸோ பேராணைகள்லாம் என்னதுன்னா அசோகர் அல்லது அவருக்கு கீழே உள்ள உயர் அதிகாரிகள் இவங்களால் வெளியிடப்பட்ட ஆணை அல்லது பிரகடனம், இதுதான் பேராணைகள்னு சொல்லுவாங்க.
ஸோ இது வந்து மொத்தம் அசோகர் காலத்தில் முப்பத்தி மூணு இருந்திருக்கும். இது வந்து ஒற்றை தூண் கல்வெட்டு, அப்புறம் வந்து பெரிய பாறை கல்வெட்டு, அதுக்கப்புறம் குகை கல்வெட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இந்த பேராணைகள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஸோ அசோகருடைய ஆட்சியில் வந்து நீதிக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இந்த பேராணைகள் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அப்புறம் இருபத்தி நாலாவது கொஸ்டின், மூவேந்தர்களை பற்றிய குறிப்புகள் அசோகரின் டேஸ் கல்வெட்டில் காணப்படுகிறது. ஜுனாகத் கல்வெட்டு, ஏழாம் பாறை கல்வெட்டு, பதிமூணாம் பாறை கல்வெட்டு, பதினாலாம் பாறை கல்வெட்டு. ஸோ மூவேந்தர்கள் இருக்காங்களா, சேர சோழ பாண்டியர்கள். ஸோ சேரர்களை வந்து கேரள புத்திரர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ சேரர்கள் கேரள புத்திரர்கள் ரெண்டு பேருமே ஒருத்தங்கன்னா. இப்போ மூவேந்தர்கள், அது மட்டும் இல்லாமல் சத்திய புத்திரர்கள்னு இன்னொருத்தங்க இருப்பாங்க. ஸோ இவங்களை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாமே அசோகருடைய இரண்டு கல்வெட்டுகளில் வந்து காணப்படும். மொத்தம் ரெண்டு கல்வெட்டுகளில் காணப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா பதிமூணாம் பாறை கல்வெட்டு, இன்னொன்று வந்து இரண்டாம் பாறை கல்வெட்டு. ஸோ மூவேந்தர்களை பற்றிய குறிப்புகள் வந்து அசோகருடைய இரண்டாம் மற்றும் பதிமூணாம் பாறை கல்வெட்டுகளில் வந்து காணப்படுகிறது. ஸோ இந்த பதிமூணாம் பாறை கல்வெட்டு இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம், என்னது பதிமூணாம் பாறை கல்வெட்டு? இதில் வந்து என்ன டீட்டெயில்ஸ் இருக்கும்? அசோகருடைய கலிங்க போர், அதை பற்றிய குறிப்புகள் இந்த பதிமூணாம் பாறை கல்வெட்டுகளில் இடம்பெற்றிருக்கும். அப்புறம் இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், சாஞ்சியில் காணப்பட்ட அசோகரது கல்வெட்டுகள் எந்த மொழியில் பொறிக்கப்பட்டிருந்தன? கிரேக்கம், கரோஸ்வதி, பிராமி, அராமிக். ஸோ அசோகருடைய கல்வெட்டுகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மொழிகளில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த விதத்தில் சாஞ்சியில் காணப்பட்ட அசோகரது கல்வெட்டுகள் எல்லாமே பிராமி மொழியில் பொறிக்கப்பட்டிருக்கும். அப்புறம் இருபத்தி ஆறாவது கொஸ்டின், காந்தகார் பகுதியில் காணப்பட்ட கல்வெட்டுகளில் எந்த மொழிகள் இடம்பெற்றிருந்தன? கிரேக்கம், கரோஸ்வதி, அராமிக், ஏ மற்றும் சி. ஸோ காந்தகார் பகுதியில் காணப்பட்ட கல்வெட்டுகளில் கிரேக்கமும் அராமிக் மொழிகளும் இடம்பெற்றிருக்கும். ஸோ ஏ மற்றும் சி தான் சரியான விடை. ஸோ இந்த கரோஸ்வதி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மொழி தான். அப்போ கரோஸ்வதி மொழியில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் வந்து எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கும் பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதி, வடமேற்கு பகுதியில் இடம்பெற்றிருக்கும். அப்புறம் இருபத்தி ஏழாவது கொஸ்டின், மௌரியரின் நிர்வாகம் பற்றி தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது தப்புன்னு வந்து நம்ம பார்க்கணும். வரிசையாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? அரசரே மௌரிய பேரரசின் மேலான இறையாண்மை மற்றும் அதிகாரம் உடையவர். ஸோ மௌரிய பேரரசுடைய மேலான இறையாண்மை மற்றும் அதிகாரம் உடையவர் வந்து அரசர் தான், அது கரெக்டு. அப்புறம் ரெண்டாவது பாருங்க, அரசருக்கு உதவ மந்திரி பரிஷத் என்ற அமைச்சரவை இருந்தது. ஸோ அரசருக்கு வந்து உதவி புரிய ஒரு அமைச்சரவை இருந்திருக்கும். அதோட பேர் பார்த்தீங்கன்னா மந்திரி பரிஷத், இதுவும் கரெக்டு. அப்புறம் மூணாவது பாருங்க, இந்த அமைச்சரவை ஒரு புரோகிதர், ஒரு சேனானி, ஒரு மகா மந்திரியை கொண்டிருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு.
அப்போ இதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ இந்த அமைச்சரவை எந்த அமைச்சரவை? மந்திரி பரிஷத். இதில் யாரெல்லாம் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு புரோகிதர் இருப்பார், ஒரு சேனானி இருப்பார், ஒரு மகாமந்திரி, அப்புறம் வந்து இளவரசரும் இந்த அமைச்சரவையில் வந்து இருப்பார். ஸோ அது வந்து கொடுக்கல, அதனால் அதான் தப்பு. ஸோ அப்போ இதில் வந்து இளவரசரும் பங்கு வகிச்சிருப்பார், அது பார்த்துக்கோங்க. அப்புறம் கடைசியும் ரைட்டு தான். அரசர் ஒரு மிகச்சிறந்த உளவுத்துறையை கொண்டிருந்தார். ஸோ அரசர் வந்து ஒரு உளவுத்துறையையும் கொண்டிருந்திருப்பார், அதுவும் கரெக்டு தான். அப்போ மூணாதான் தப்பு, ஏன்னா அதில் வந்து இளவரசரும் இருந்திருப்பார் அந்த அமைச்சரவையில். மந்திரி பெரிய மந்திரி பரிஷத் என்று அழைக்கப்பட்ட அமைச்சரவையில் இளவரசருக்கும் பங்கு உண்டு. அப்புறம் இருபத்தி எட்டாவது கொஸ்டின், மௌரியர்களின் ஆட்சியின் போது வசூலிக்கப்பட்ட வரிகள் எவை? பாலி, பாகா, இறை, ஏ மற்றும் பி. ஸோ மௌரியர்களின் ஆட்சியில் வந்து மக்கள்கிட்டேருந்து ரெண்டு வரிகள் வசூலிக்கப்பட்டிருக்கும். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பாலியும் பாகாவும். ஸோ ஏ மற்றும் பி தான் சரியான விடை. ஸோ மக்கள்கிட்டேருந்து இந்த ரெண்டு வரிகளும் வசூலிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ப்ரூஃப் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லும்பினி. லும்பினி இருக்குல்ல, அந்த இடத்துல உள்ள அசோகரது கல்வெட்டுகள் தான் இந்த குறிப்புகள் வந்து காணப்படுது. அப்போ பாலி, பாகா இந்த ரெண்டு வரிகளும் மக்கள்கிட்டேருந்து வசூலிக்கப்பட்டிருக்கு சான்றா உள்ள கல்வெட்டு அசோகரது கல்வெட்டு எங்கன்னா லும்பினி. அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மொத்த விளைச்சலில் டேஷ் பங்கினை பாகா வரியாக வசூல் செய்தனர். பன்னெண்டில் ஒரு பங்கு, ஆறில் ஒரு பங்கு, பன்னெண்டில் ரெண்டு பங்கு, ஆறில் ரெண்டு பங்கு. ஸோ பாகா வரினா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்த விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு தான் பாகா வரியாக வசூல் செய்தனர். ஸோ ஆறில் ஒரு பங்கு தான் பாகா வரி. அப்புறம் முப்பதாவது கொஸ்டின், அசோகரின் இராணுவ நிர்வாகம் டேஷ் குழுக்களை கொண்டிருந்தன. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஸோ அசோகருடைய இராணுவ நிர்வாகம் வந்து மொத்தம் ஆறு குழுக்களாக பிரித்து வச்சுருப்பாங்க. என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலாட்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை, கப்பற்படை, ஆயுதப்படை. ஸோ இதில் ஆயுதப்படைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போர் நடக்கு, போருக்கு தேவையான ஆயுதங்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு கொடுக்கக்கூடிய வேலை தான் ஆயுதப்படை வந்து செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ மொத்தம் ஆறு குழுக்கள், ஒவ்வொரு குழுக்கள்லையும் அஞ்சு பேர் இருப்பாங்க. அப்படி மொத்தம் முப்பது பேர் வந்து இந்த இராணுவ நிர்வாகத்தில் வந்து பணியாற்றிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிர்வாகம் இருக்குல்ல, அதுலேயும் இதே மாதிரி தான் ஆறு குழுக்கள், ஒவ்வொரு குழுக்கள்லையும் அஞ்சு பேர், மொத்தம் முப்பது பேர் இருந்திருப்பாங்க. ஸோ இராணுவம் அப்புறம் நிர்வாகம் ரெண்டுலேயுமே அஞ்சு பேரை கொண்ட ஆறு குழுக்கள், மொத்தம் முப்பது நபர்களாக இந்த பணியை வந்து செஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. யாருன்னா அசோகருடைய காலத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.